தன்னு தன்னோட நண்பர்கள் கூட ரொம்பவே பார்க்கறதுக்கு பயங்கரமா தெரியிற பாழடைஞ்ச குகைக்குள்ள இருக்கிற ஒரு பழைய சுவர்ல பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கிற சிலந்தி சித்திரங்களை அவ பார்த்துக்கிட்டு இருந்தா. வாங்க வாங்க, இந்த இடத்த விட்டு போயிடலாம். எனக்கு இந்த இடத்த பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கு. இந்த சித்திரங்களை நல்லா கவனமா பாரு ரஷ்மி. வேணாம்ப்பா வேணாம், இதுக்கு மேலே இந்த சித்திரங்களை என்னால ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. ரஷ்மி, உனக்கு இந்த அளவு பயம் இருக்குன்னா அப்புறம் எதுக்காக நீ எங்க கூட இந்த இடத்துக்கு வந்த?
தனு, ரஷ்மி சரியாக தான் சொல்கிறா. எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்திருக்க கூடாது.
அங்கித், நீ இந்த கிராமத்து ஆதிவாசிங்களோட புராண கதைகளை சரியா கேட்கல போல இருக்கு. சொல்லப்படுறது என்னன்னா, ஏதோ ஒரு காலத்துல இந்த குகை இந்த இடத்தோட ராணியோட சீக்ரெட் ரூமா. இங்கதான் அவ தன்னுடைய வேஷங்களை மாத்திக்கிட்டு இருந்தாளாம். நீ என்ன சொல்ற? வேஷங்களை மாத்திக்கிட்டு இருந்தாளா? இந்த சித்திரங்களை நல்லா கவனமா பாரு. இந்த சித்திரங்கள் எல்லாத்துலயும் ஒரு பொண்ணோட பாதி உடம்பு மனிதர்களோடது, அப்புறம் பாதி உருவம் சிலந்தி மாதிரி இருக்கு. அப்பதான் சில ஆதிவாசி ஜனங்க அந்த குகைக்குள்ள நுழைஞ்சாங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப கோவத்தோட அவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு சொன்னாரு,
நீங்கள் மூணு பேரும் உள்ளே வர வேண்டாம்னு நாங்கள் சொன்னோம்ல, இருந்தாலும் நீங்கள் மூணு பேரும் யாரை கேட்டு உள்ளே வந்தீங்க?
ஏன், இது உன்னோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா?
இங்கே பாரு, எங்கள் முன்னாடி ஆங்கிலம் பேச வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் நகரத்தாளுங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க. இனிமே இந்த குகைக்குள்ளே வராதீங்க. இந்த குகைக்குள்ளே அழகான பொண்ணுங்க வர்றது தடை செய்யப்பட்டிருக்கு.
அங்கித் தன்னு கிட்ட சொன்னா,
இங்கே பாருங்க, இந்த ஆதிவாசிங்க என்ன வேணும்னாலும் செய்வாங்க. இங்கேருந்து போகிறது தான் நல்லது தனு. இதுதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது.
அங்கித் சொன்னதை கேட்டுட்டு தன்னு தன்னோட நண்பர்களோட அங்கிருந்து தன்னோட ஹோட்டலுக்கு வந்துட்டா. அப்புறம் தன்னோட ரூம்ல கோவத்தோட உட்கார்ந்திருந்தா.
இப்போ கோவத்தை நிறுத்து தனு. ஒருவேளை அந்த ஆதிவாசிங்க சொல்கிறது உண்மையாக இருக்கலாம்ல.
நீயும் அந்த ஆதிவாசிங்க சொல்றது எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்க. உனக்கும் ரஷ்மிக்கும் அப்படி என்னதான் ஆச்சுன்னு எனக்கு சுத்தமா புரியல. இங்க பாரு தன்னு, அட்வென்ச்சருங்கிறது ஒரு எல்லை வரைக்கும் தான் நல்லது. நான் உங்க ரெண்டு பேரும் மாதிரியும் பயந்தாங்குழி இல்ல. இன்னைக்கு ராத்திரி நான் நிச்சயமா அந்த குகைக்குள்ள போவேன். அந்த ராணிய பார்க்கணுங்கிற ஆர்வம் எனக்குள்ள அதிகமாயிடுச்சு. தன்னு, எங்களால உன்னை கட்டாயப்படுத்தி தடுக்கலாம் முடியாது. நாங்க உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம்தான் சொல்ல விரும்புறோம். அந்த ஆதிவாசிங்க சொல்றத தயவு செஞ்சு நீ கேட்டே ஆகணும். தன்னு ரஷ்மி சொன்னதுக்கு எதுவுமே பேசல. அவ தன்னுடைய பெட்ல போய் படுத்துட்டா. ராத்திரி கிட்டத்தட்ட ரெண்டு மணி இருக்கும். தன்னு யாருக்கும் தெரியாம அதே குகைக்குள்ள கையில தீப்பந்தத்தோட உள்ள போயிட்டா. அப்புறம் அந்த குகையோட சுவர்கள்ல இருக்கிற அந்த சித்திரங்களை அப்படியே பிரம்ம பிடிச்சது போல பாத்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுடைய பார்வை அந்த குகையில இருக்கிற ஒரு கதவுல பட்டுச்சு. மதியம் வரும்போது இந்த கதவு என் கண்ணுல படவே இல்லையே. இது உண்மையிலேயே ஏதோ ரகசிய கதவா தான் இருக்கணும். இந்த தீப்பந்தத்தோட வெளிச்சத்துலதான் அது தெரியுது.
தன்னு அந்த கதவுகளை திறந்து உள்ள போயிட்டா. உள்ள இருக்கிற காட்சியை பார்த்துட்டு தன்னோட கண்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுச்சு. அப்பதான் தன்னோட காதுகள்ல அவளுடைய ஃப்ரெண்டு அங்கித்தோட குரல் கேட்டுச்சு.
தனு, எனக்கு தெரியும் நீ இப்போ இந்த குகைக்குள்ளே தான் இருக்க. இப்போ ஒழுங்கு மரியாதையாக வெளியே வரியா, இல்லை உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி இதை சொல்லட்டுமா?
இந்த அங்கித் இருக்கானே. தன்னு அந்த குகையோட அறைக்குள்ள இருந்து வெளியே வந்தா. வெளியில அங்கித் அப்புறம் ரஷ்மி ரொம்ப கோவத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தனு, நாங்க ரெண்டு பேரும் பேக்கிங் பண்ணிட்டோம். வெளியில கார் நின்னுட்டு இருக்கு. நாம இப்பவே உடனே மும்பைக்கு திரும்பி போப் போறோம். தன்னு தன்னோட நண்பர்கள் கூட தன்னோட நகரம் மும்பைக்கு போயிட்டா. ஆக்சுவலா தன்னும் அவளுடைய நண்பர்களும் ஊரை சுத்தி பார்க்கறது, அட்வென்ச்சர் பண்றதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. அவங்க மூணு பேரும் ஆதிவாசிங்க இருக்கிற இடத்துக்கு சுத்த போனாங்க. தன்னு அவளோட பெட்ரூம்ல ஆழ்ந்த நித்திரையில தூங்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளோட அம்மா வந்து அவளை எழுப்பினாங்க. இப்ப என்னை எதுக்காக நீ எழுப்புன? இங்க பாருமா, நீ இங்க வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நீ உன்னோட அறைய விட்டு வெளியே வரவே மாட்டேங்கிற. எதுவும் சாப்பிடறதில்ல, எதுவும் குடிக்கிறதில்ல. ஏன்னா எனக்கு சுத்தமா பசிக்கல. என் ரூமை விட்டு வெளியே போ, வெளியே போயிட. எனக்கு தூக்கம் வருது. நீ என்ன தோரணையில என்கிட்ட பேசிட்டு இருக்க? உனக்கு மூளை ஏதாவது கெட்டு போயிடுச்சா என்ன? தன்னோட கண்கள் கோவத்துல அப்படி செவந்து போயிடுச்சு. இங்கிருந்து போயிடு, கடைசியா நான் உன்னை எச்சரிக்கிறேன். தன்னு அம்மாவோட உடம்புல இருக்கிற ரோமங்கள் எதுக்காக சிலுத்து போச்சுன்னே தெரியல. அவ பயத்தோட அவளோட ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. வெளியில தன்னோட அப்பா தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு,
என்னாச்சு, தனு இன்னும் எந்திரிக்கலையா?
தன்னுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. தூங்கிக்கிட்டு இருந்தா அவளை எழுப்புனதுக்காக அவ என்னென்னமோ ஏடாகூடமா பேச ஆரம்பிச்சிட்டா.
ஒருவேளை அவ களைச்சு போயிருக்கலாம்.
எனக்கு என்னமோ இதெல்லாம் தப்பா தெரியுதுங்க.
சரி, இதுதான் விஷயம்னா நானே போய் அவளை எழுப்புறேன்.
வேண்டாம், நீங்க அவளோட ரூம்க்கெல்லாம் போக வேண்டாம்.
நீ எதுக்கு தேவையில்லாம பயப்படுற? அவ என்னோட பொண்ணு தானே.
இப்படி சொல்லிட்டு தன்னோட அப்பா ரொம்ப வேகத்தோட தன்னோட ரூம்க்கு போனாரு. ஆனா எதிர்க்க இருந்த காட்சியை பார்த்துட்டு அவருடைய கண்கள் பயத்துல அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. அவர் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய உருவத்துல சிலந்தி நின்னுட்டு இருந்தது. அது அவரை முறைச்சிட்டு இருந்தது.
நீ யாரு?
சிலந்தி, மரணத்தின் சிலந்தி. இப்படி சொன்னதுமே அந்த சிலந்தி தன்னோட அப்பா கிட்ட வந்துடுச்சு. அப்புறம் அவர் கழுத்தை பிடிச்சு நெரிச்சுது. தன்னோட அப்பா அலறினாரு. தான் புருஷனோட அலறல் சத்தத்தை கேட்டுட்டு தன்னோட அம்மா அந்த அறைக்குள்ள ஓடி வந்தாங்க. ஆனா எதிர்க்க இருந்த காட்சியை பார்த்துட்டு அவங்களும் ரொம்பவே பயந்து போய் அலறிக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க. அவங்க அங்கிருந்து நேரா அங்கித்தோட வீட்டுக்கு ஓடி வந்தாங்க.
என்னாச்சு ஆண்டி? நீங்கள் எதுக்கு இவ்வளோ பயந்து போயிருக்கீங்க?
சரி, நீங்க எல்லாம் எங்க போயிருந்தீங்க?
நாங்கள் எங்கே போயிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
இன்னைக்கு காலையில தன்னுவை எழுப்புறதுக்காக அவ அறைக்குள்ள போனப்போ அவ என்கிட்ட ரொம்பவே மோசமான முறையில பேசினா. அவ எனக்கு என்னோட பொண்ணு மாதிரியே தெரியல. என் புருஷன் அவளை எழுப்புறதுக்கு போன போது அவர் கத்துற சத்தம் எனக்கு கேட்டுச்சு.
சத்தம் கேட்டுச்சா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலையே.
நான் அந்த ரூம்குள்ள போய் பார்த்தபோது தன்னுவோட பாதி உடம்பு சிலந்தி மாதிரி இருந்தது. அப்புறம் பாதி தன்னுவோடது. அப்புறம் என் புருஷன் அந்த இடத்துல இறந்து போய் வெளிர் நிறத்துல கிடந்தாரு.
நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க ஆண்டி. வாங்க, என் கூட வாங்க. இப்போவே உங்களோட எல்லா சந்தேகத்தையும் நானே தீர்த்து வைக்கிறேன்.
அங்கித் தன்னோட அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தான். வெளியில அவங்க ரஷ்மிய பார்த்தாங்க. நல்லதா போச்சு, உன்னை நான் வீட்லயே பார்த்துட்டேன் அங்கித். நான் உன்னை பார்க்கறதுக்காக உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். தன்னு ரெண்டு நாளா போனை எடுக்கவே மாட்டேங்கிறா.
நான் ஆண்டி கூட இப்போ அவங்க வீட்டுக்கு தான் போகிறேன். நீயும் வா. ஏன்
அங்கித் ரெண்டு பேரையும் அவன் கார்ல ஏத்திக்கிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவங்க தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க பார்த்தபோது தன்னு டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப சாதாரணமா டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தா.
ஆண்டி, நீங்கள் அங்கே வந்து வேற ஏதோ சொன்னீங்க, ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாமே வித்தியாசமாக இருக்கே.
நான் இப்போ உன்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மையை தான்ப்பா சொன்னேன். நான் சொல்றதை தயவு செஞ்சு நம்பு. இங்க என்னதான் நடக்குது? தயவு செஞ்சு யாராவது ஏதாவது சொல்லுங்களேன். அங்கித் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரஷ்மி கிட்ட சொல்லிட்டே சொன்னா.
இப்போ நீயே சொல்லு ரஷ்மி, இதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
நான் என்ன சொல்றது, இது ஆண்டியோட ஏதோ பிரம்மன்னு தான் நான் சொல்லுவேன். அப்பதான் தன்னுவோட அப்பா கிச்சனை விட்டு வெளியே வந்து தன்னோட மனைவி கிட்ட வந்து நின்னாரு.
நீ எங்கே போயிட்ட?
நீங்களா? நீங்க வந்து? அப்பதான் தன்னு தன்னோட ஃப்ரெண்டு ரஷ்மி கிட்ட சொன்னா, ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் என்னை பார்க்கணும்னு உனக்கு என்ன தோணுச்சா? அப்புறம் நீ என்னோட ஃபோனை கூட எடுக்கல. சரி, என் ரூமுக்கு வா, உங்ககிட்ட நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும். தன்னு ரஷ்மிய தன்னுடைய அறைக்குள்ள கூட்டிக்கிட்டு போனா. ஆனா கொஞ்ச நேரத்துல ரஷ்மியோட பயங்கரமான அலறல் சத்தம் அங்கித் அப்புறம் தன்னோட அம்மா காதுகள்ல கேட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடினாங்க. தன்னோட ரூமுக்கு போன போது அப்ப அவங்க முன்னாடி ரஷ்மியோட பிணம் தான் இருந்தது. அப்ப தன்னு சிலந்தி உருவத்துக்கு மாறி போயிருந்தா.
ஆண்டி, நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க. இங்கே ரொம்ப பெரிய பிரச்சனை தான் நடந்துகிட்டு இருக்கு.
அப்பதான் தன்னுவோட அப்பா பின்னாடி இருந்து வந்து தன் மனைவியோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சாரு.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து உயிரோட தப்பிச்சு வெளியே போக முடியாது.
அப்பதான் வெளியேன்னு ஆன ரஷ்மி திடீர்னு எழுந்து உக்காந்தா. அப்புறம் அங்கித்த முறைக்க ஆரம்பிச்சா. நான் யாரோட ரத்தத்தை குடிக்கிறேனோ அவங்க எனக்கு அடிமையாயிடுவாங்க. இப்ப நீ மட்டும்தான் பாக்கி.
உன் ரத்தத்தை குடிச்சதும் இந்த உலகத்தையே நான் எனக்கு அடிமையாக்கி சிலந்தி உருவத்துக்கு எல்லாரையும் நான் மாத்திடுவேன். அப்போதான் தன்னோட அம்மா கதறிக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இங்கேருந்து ஓடி போயிடுப்பா கண்ணா, இல்லைன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை கொன்னுடுவாங்க. அங்கித் அந்த இடத்த விட்டு வெளியே ஓடினா. அப்புறம் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு நேரா சில மணி நேரம் கழிச்சு அந்த ஆதிவாசியோட இலாக்காவுக்கு போய் சேர்ந்தான். அந்த இடத்துல ஆதிவாசிங்க கூட்டம் நிறைஞ்சிருந்தது. ஒரு ஆதிவாசி மனிதன் அங்கித் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
நீங்க நகரத்தாளுங்க ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டீங்க. அந்த மரணத்தோட சிலந்தி இங்கிருந்து காணாம போயிடுச்சு. எனக்கு தெரியும், அது இப்போதான் என் கண்ணு முன்னாடி என் ஃப்ரெண்டு ரஷ்மியோட உயிரையே எடுத்துடுச்சு. சீக்கிரமா என் கூட வா, அந்த குகைக்குள்ள வா.
அங்கித் அந்த ஆதிவாசி மனுஷனோட அந்த குகைக்குள்ள போயிட்டான். அந்த இடத்துல ஒரு ஆதிவாசி தாந்திரிகர் அந்த திறந்திருந்த கதவை பார்த்துக்கிட்டு முறைச்சிட்டு இருந்தாரு. அந்த ஆதிவாசி தாந்திரிகர் அங்கித் கிட்ட சொன்னாரு,
இந்த அறை உனக்கு தெரியுதா? எல்லாரும் சொல்லுவாங்க, இங்க ஒரு ராஜாவோட மனைவி இருந்தாங்க. ராத்திரி சமயங்கள்ல சைத்தானுக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு ராத்திரி சைத்தான் அவங்க முன்னாடி ஒரு நிபந்தனை வச்சுது. அவங்க பாதி மனுஷனாவும் பாதி சிலந்தியோட உருவத்துல தான் அமரனா இருக்க முடியும்னு. ஆனா அவங்க அதுக்காக சில மனுஷங்களோட ரத்தத்தை குடிக்க வேண்டியதா இருந்துச்சு. அமர வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டு குருடான ராணி அப்பாவி ஜனங்களோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தால கோவப்பட்டு ஒரு மந்திரவாதி அவரோட மந்திரங்களோட சக்தியால அவங்கள இதே குகைக்குள்ள கைது பண்ணி வச்சுட்டாரு. அதை உன்னோட அந்த முட்டாள் ஃப்ரெண்டு தான் திறந்துட்டா. உன்னோட அந்த ஃப்ரெண்டு அந்த நேரத்திலேயே இறந்துட்டா. அதாவது எப்போ இந்த அறையோட கதவை திறந்தாலோ அப்போ. நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஒருவேளை தனு இறந்து போயிட்டான்னா அப்போ எங்க கூட இருக்கிறது யாரு? மரணத்தின் சிலந்தி. அவளோட ஆத்மா தனுவோட உடம்புக்குள்ளதான் இப்போ இருக்கு. அதை உடனே பிடிச்சி இதே அறைக்குள்ள மறுபடியும் அடைச்சே ஆகணும். என் கூட வா.
அங்கித் அந்த ஆதிவாசி தாந்திரிகரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அந்த தாந்திரிகர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே சிலந்தி உருவத்துல இருக்கிற தன்னு கோவத்துல கதறினா. தன்னோட அப்பாவும் தன்னோட அம்மா ரஷ்மியும் ஓடி வந்து அங்கித்துக்கு முன்னாடி நின்னாங்க. அவங்க எல்லாரும் அங்கித்தோட கழுத்தை இறுக்கி பிடிச்சாங்க. திடீர்னு அந்த தாந்திரிகர் தன்னோட பையில இருந்து ஒரு பெரிய மந்திரம் பண்ண சிலந்தி வலையை எடுத்தாரு. அப்புறம் பயங்கரமா இருக்கிற தன்னு மேல வீசி எறிஞ்சாரு. அப்புறம் அவர் தன்னுடைய பானையை திறந்தாரு. சில நிமிடங்கள்ல அந்த வலை அப்படியே புகையா மாறுச்சு. அப்புறம் அந்த புகை அந்த பானைக்குள்ள போய் அடங்கிடுச்சு. அந்த ஆதிவாசி தாந்திரிகர் உடனே அந்த பானையை மூடினாரு. தனு அப்புறம் அவங்க அம்மா அப்பா தரையில போய் விழுந்தாங்க.
பாத்தியா நீ உன்னோட ஃப்ரெண்டோட இறந்து போன உடம்ப நல்லா பாரு. அவ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இறந்து போயிட்டா. இப்போ நான் இந்த பானையை அந்த குகையோட அந்த அறைக்குள்ள தான் வைக்க போறேன். அடைச்சி வைப்பேன். அப்புறம் அந்த கதவுகளை மந்திர சக்தியால மூடி வச்சிடுவேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த தாந்திரிகர் அங்கிருந்து போயிட்டாரு.